பள்ளிக்கல்வித்துறை மிகவும் மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலேயே வந்து இவங்க ஆட்சிக்கு வந்தப்ப மூன்று குழந்தைகள் இதே மாதிரி ஒரு பள்ளி கட்டடம் இடிந்து விழுந்து பலியானார்கள். அப்போ தமிழகம் முழுவதும் அனைத்து பள்ளிகளையும் நாங்கள் ஆய்வு செய்தோம் செய்வோம். இது மாதிரியான எந்த இந்த மாதிரி இனிமேல் நடக்க விடாமல் நாங்கள் பார்த்துக் கொள்வோம் சொல்லி பள்ளி கல்வி சார்பாக அனைத்து கட்டடங்களும் ஆய்வு செய்யப்பட்டது. ஆனால் இப்ப மறுபடியும் அது மாதிரியான நிகழ்வு நடந்திருக்கு. இருக்கிறதுலே மோசமாக இயங்கக்கூடியது பள்ளிக்கல்வித்துறையா தான் இருக்குது. இதுவரை அவர்கள் வந்து ஆட்சிக்கு வர்ற வர்றப்ப என்ன பண்ணாங்க, ஆசிரியர் தகுதி தேர்வும் முடித்தவர்களுக்கு நாங்கள் வந்த உடனே நியமன ஆணை கொடுக்கப்படும் சொன்னாங்க. இதுவரை இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணிகள் டிஆர்பிலேயே வந்து பதினஞ்சாயிரம் காலி பணிகள் இருக்குன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காங்க. போன வருடம் இவங்களே வந்து சட்டசபையில பத்தொன்பதாயிரத்தி முந்நூறு காலி பணியிடங்கள் இருக்குது, அதை ஜனவரிக்குள்ள நாங்கள் நிரப்புவோம்னு சொல்லியிருக்காங்க. இதுவரை எந்த காலி பணியிடங்களும் ரெண்டாயிரத்தி இருநூறு முந்நூறு தான் இவருடைய காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருக்கு. அதுல வந்து இருபத்தி ரெண்டாயிரம் இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து ஆசிரியர் தகுதி தேர்வை பாஸ் செய்துட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினேழு பதினெட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தகுதி தேர்வையும் முடித்து விட்டு காத்திருக்கிறார்கள். இந்த தேர்வுலாம் எதுக்கு வைக்கிறது? சும்மா வருஷம் வருஷம் சும்மா டைம் பாஸ்க்கு எழுதுற தேர்தலா தேர்வுகளா இந்த ஆசிரியர் தகுதி தேர்வுகள். பல ஆயிரக்கணக்கான தமிழக இளைஞர்களும் பெண்களுடைய வாழ்வாதாரத்தை இந்த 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 வேலை கிடைச்சிருந்தால் கொண்டு வந்திருக்க முடியும். இதே மாதிரி எல்லா துறையிலும் போக்குவரத்து துறை இதை விட மோசம். போக்குவரத்து துறை மாதிரியான மோசமான துறை இந்த எழுபது ஆண்டுகள்ல இருந்ததே இல்லை. பள்ளி கல்வித்துறை இருக்கிறதுலே மிக மோசமாக இருக்குது. இருபதாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இருபதாயிரம் பணியிடங்கள்னா சும்மா ஒரு ஒரு மாணவருக்கு ஐம்பது ஆசிரியர், ஒரு ஆசிரியருக்கு ஐம்பது மாணவர்கள் வச்சாலும் கிட்டத்தட்ட பத்து லட்சம் மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஆசிரியர்கள் இல்லாமல் இருக்கிறாங்க. நீங்க ஒரு சின்ன ஒன் is to fifteen ratio வச்சுங்கல்ல, பத்து லட்சம் பேர் ஆசிரியர் இல்லாமல் அரசு பள்ளியில இருக்கிறாங்க. அப்புறம் எப்படிங்க அரசு பள்ளியில நீங்க மாணவர்கள் தகுதியான படிப்பு அவங்களுக்கு கிடைக்கும்? எந்த இடத்துல சுகாதார அடிப்படை வசதிகள், அதாவது பாத்ரூமோ இதுவோ சுகாதார அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு பெயரளவுக்கு இயங்கிக்கிட்டு வருது தமிழக பள்ளி பள்ளி கல்வித்துறை. அதை பார்ப்பதற்கு ஒரு துளி அளவு கூட நேரம் இல்லை. கேட்டா பின்லாந்து போறாரு திரு அன்பில் மகேஷ், பின்லாண்டும் நார்வேயும் சுத்தி பார்த்துட்டு வர்றாரு. அங்கே உள்ள வசதிகளை பார்த்து விட்டு மேம்படுத்த மேம்படுத்துறேன்னு சொல்றாரு. இங்க உள்ள பள்ளிகளுக்கு நீங்க போய் பாருங்க. ஒரு நாள் இந்த ஒரு நாள் இவர் இவர் முதல்வரையோ இல்ல துணை முதல்வரையோ இல்ல அன்பில் மகேஷ் அவர்களையோ ஒரு நாள் போய் ஏதாவது ஒரு அரசு பள்ளியில ஒரு நாள் காலையில இருந்து இரவு வரை தங்க முடியுமான்னு சொல்லுங்க. அங்க இருக்கிற கழிப்பறைகளை அவர்கள் பயன்படுத்த முடியுமான்னு சொல்லுங்க. இது ஐம்பது லட்சம் பேர் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிற ஒரு இடத்துல இதுவரை இவர்கள் அடிப்படை வசதிகள் எது கூட எதுவுமே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. இது மாதிரியான மோசமானது எந்த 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 மாநிலத்திலும் கிடையாது. இது கடுமையான கண்டனங்கள். இதற்கு ஒரு வழி.
செங்கோட்டையன் ஸ்கூல் மினிஸ்டரா இருக்கும்போது தான் இந்த மாதிரி.
வாக்குறுதி நூத்தி எழுபத்தி ஏழுல என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்தவுடன் பணி காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் சொன்னார்ல, அதை பண்ணாரா? ஃபர்ஸ்ட் எத்தனை வாக்குறுதிகள் நீங்கள் கொடுத்தது நிறைவேற்றப்படாமல் இருக்கு. அடிப்படை கழிப்பிட வசதிகள் நீங்கள் செய்ய அது கூட செய்ய செஞ்சு கொடுக்க முடியலன்னா அப்ப என்னதான் வருஷம் வருஷம் பட்ஜெட் ஒதுக்குறீங்க?